இன்றைக்கி நம்ம முள்ளங்கி கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு வேக வச்சிங்கன்னா ஈஸியாக சீக்கிரத்தில் வெந்துடும். நான் முள்ளங்கி கீரை வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச முள்ளங்கிலேருந்து தான் 4 முள்ளங்கிலேருந்து கீரை பறிச்சிருக்கேன். இதில் உள்ள பெரிய தண்டை மட்டும் கிள்ளி எடுத்துப்போம். நம்ம கிள்ளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். நம்ம இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்காக 3 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுப்போம். இப்போ நான் வந்து கீரை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பை சேருங்க. பருப்பு சீக்கிரத்தில் நல்லா வெந்து வரும். இப்போ பருப்பு வேக வைக்கும்போதே நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான மஞ்சத்தூளை வந்து இப்போவே சேர்த்துப்போம். சேர்த்து பருப்பு வந்து ஒரு அரை பதம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், கீரை நல்லா வெட்டி எடுத்துட்டேன் பாருங்களேன். சின்னதாக நைஸாக வெட்டியிருக்கேன் பாருங்களேன். இப்போ 100 கிராம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா தோல் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சாப்பரில் சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துப்போம். நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், அரை மூடிக்கு கம்மியாக தான் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து கீறி நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் இதை வந்து இப்போ நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துப்போம். நம்ம பாருங்களேன், பாசிப்பருப்பு வந்து அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இந்த டைம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம இப்போ நம்ம வந்து கீரை வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணலான்னா அதோட 2 பச்சை மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்களேன். தண்ணி அதிகமாக சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன் பேஸ்ட்டாக. ஒரு கடாயில் வந்து சின்ன கடாயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரியும் போது சோம்பு வந்து அரை ஸ்பூன், இது நல்லா வாசனை வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம கீரைக்கும் நம்ம வந்து உப்பு சேர்க்கலை. கீரைக்கு தேவையான உப்பை வந்து இப்போ சேர்த்து வேகட்டும். அதோட நம்ம வெங்காயம் வதக்குறோம் பாருங்களேன், வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் வந்து சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நம்ம கீரையில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் வந்து பருப்பு போடும்போது பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா வயிறுக்கு ரொம்ப நல்லது. நல்லா பெரிய தக்காளியாக இருந்ததுனால நான் அரை தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி போனோம். பாருங்களேன், கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் அரைச்ச விழுது அதை சேர்த்துப்போம். தண்ணி சேர்க்காதீங்க தேங்காயில். இப்படியே சேர்த்து கொதிக்க விட்டுட்டு பாருங்களேன், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்களேன் கீரை. இந்த டைம் வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கீரை பாருங்களேன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இந்த கீரை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் போதெல்லாம் இந்த கீரையை வாங்கி செய்யுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.